Welcome to our show DPI DIARIES and Kutties World. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Sprinkles Women's and Kids Wear. வாங்க போலாம். நம்ம ஸ்ப்ரிங்கில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷன் இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஷராரால மல்டி கலெக்ஷன் கூட இருக்குது. அதுவும் உங்களுக்கு பிடிச்ச கலரில் பர்பிள், ஒயிட் எல்லா கலரும் இருக்குது. அதுக்கடுத்து நம்மக்கிட்ட லெஹங்கா கூட இருக்குது. லெஹங்காவில் உங்களுக்கு பிடிச்ச கலரில் ப்ளூ, பிங்க், க்ரே எல்லா கலர்ஸ் வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் பொங்கல் ஃபெஸ்டிவலுக்குலாம் ஆஃபர் போட்டுட்ருக்காங்க. ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் கூட இவங்க வச்சுருக்காங்க. இது எல்லாமே மல்டி கலர்ஸோடு இருக்குது. பொங்கலுக்கு ஆஃபரும் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராக் டைப்பு, ஆனால் இதில் கோட்டு விட்ருக்காங்க. இதை நம்ம 2 in 1ஆகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஜம்ப் ஷூட் கூட இதில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் இதில் நம்மளுக்கு பிடிச்ச கார்ட்டூன்ஸ் கூட இருக்குது. நெக்ஸ்ட்டு மல்டி கலர்ஸில் ஃப்ராக் கூட வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்ட்டி வேர் ஃப்ராக் கூட இருக்குது. இது நம்ம வந்து பிங்க் கலரில் பட்டர்ஃப்ளை கூட ஸ்டோன்ஸ் வச்சு அட்டாச் பண்ணியிருக்காங்க. பார்ட்டி வேர்லேயே காட்டன் கூட இருக்குது. இதில் ஃப்ளவரும் நிறைய கலெக்ஷனும் இருக்குது. அதுவும் இல்லாமல் இதில் நம்மளுக்கு பேக் கூட கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லா ட்ரெஸ்ஸுமே 1+1 ஆஃபருக்கு நம்மளுக்கு தராங்க. உங்கள் வீட்டில் பேபிஸ் இருக்காங்களா? இந்த மாதிரி காட்டன் ட்ரெஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு இங்கே ஃபேஷனாகவும் ட்ரெஸ் வச்சுருக்காங்க. இதில் நம்ம கோட் மாடலும் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஃப்ராக் டைப்பும் இவங்க கிட்ட இருக்குது. உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருந்தால் பார்ட்டி வேர்க்கு, பர்த்டேக்கு நிறைய கலெக்ஷனும் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸும் வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ பெஸ்ட் ஆஃபர் கூட. இப்போ உங்கள் கிட்ஸுக்கு ட்ரெடிஷ்னலான ட்ரெஸ் இருக்குது. பாவாடை செட்டு இருந்து இப்போ வெஸ்டர்ன் ட்ரெஸ் கூட இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஆஃபரை. இப்போ நம்ம பாய் செக்ஷனுக்கு வந்திருக்கோம். ட்ரெடிஷ்னலில் ஷெர்வானியும் இருக்குது. பார்ட்டியில் கோட் மாடலில் ஆஃப் கோட்டும் இருக்குது. நம்ம 2 in 1 use பண்ணிக்கலாம்.
உங்கள் கிட்ஸுக்கு ஏஜ் வைஸாக நிறைய கலெக்ஷனும் இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்ட்டிக்கு போகிற மாதிரி நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. நம்ம இது கோட்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஷர்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், 2 in 1ஆகவும் நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். குட்டீஸ் வந்து அடுத்தடுத்த கடை வந்துக்கிட்டே இருக்கும். DPI DIARIES-ஐ ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Bye bye, see you.